ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன recipe பார்க்க போகிறோம்னா, ஜூஸியாக மக்ரூனி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் போட்டு பொரிய வச்சுக்கோங்க. பெருஞ்சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் பல்லாரி வெங்காயம் மூணு பல்லாரி வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா ஏதாவது இருந்தால் அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயில் நல்லா வதக்குனதுக்கப்புறம் மசாலாவில் மசாலாவில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டையை ரொம்ப கலக்கிறாதீங்க, லேசாக பரத்தி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் திறந்து பாருங்கள். ஒரு அரை வெக்காடு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கலக்கிக்கிடலாம். மசாலாவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மக்ரூனியை ஒரு கிளாஸில் நான் அளந்து வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் அளவு நம்ம மக்ரூனி எடுத்தோம்னா அதுக்கு ரெண்டரை பங்கு தண்ணி ஊற்றணும். மக்ரூனி கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் எடுக்கும். நான் இந்த கிளாஸ் அளவுக்கு ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மக்ரூனியை கழுவி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு போதுமானு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. மூணு விசில் வச்சுட்டு திறந்து பார்த்தா இது மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நம்ம பரிமாறும்போது கொஞ்சம் கட்டி ஆயிரும். நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதை மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் video பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போடுங்க மறக்காமல். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.